நம்ம இன்றைக்கி வந்து நம்ம ஒரு குட்டி ஸ்டோரியோடு சேர்ந்த ஒரு வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். அதுதான் நம்ம ஊருங்க. நம்ம ஊர் Tirunelveli யில் இருக்கக்கூடிய மெயின் Melapalayam city யை தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ கதைகளை வந்து கன்னி தீவு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், நிறைய தீவுகள் பார்த்துருப்போம். நம்ம மேலப்பாளையத்துக்குள்ளேயும் ஒரு குட்டி தீவு இருக்குது அப்படின்னா அதாங்க இந்த கன்னிமார் தீவுன்னு சொல்லக்கூடிய கன்னிமார் குளம். இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா மழை நேரத்தில் நல்ல குளம் மாதிரி இருக்கும். வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா அது கிரவுண்டாக மாறிடும். மழை பெஞ்சால் நிரம்பிடும். இது பொறுமை தாங்கலை அப்படின்னா நம்ம ஊரே தண்ணி வந்து நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம் அந்த மழையில். சரி, அப்படிலாம் இருந்த ஊர் தான் நம்ம ஊர். நம்ம ஊராடா இது, நம்ம இருக்கிற ஊரா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் நம்ம ஊரில் உள்ள அந்த ரவுண்டானவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம எப்பவுமே நம்ம ஊரில் இருக்கோம், நம்ம ஊரை நம்ம சர்வ சாதாரணமாக நினைப்போம். அதே மாதிரி நம்மளையும் நம்ம சர்வ சாதாரணமாக நினைப்போம். ஆனால் நம்ம இருக்கும்போது நமக்கு தெரியாது. நம்ம ஊரை விட்டு நம்ம தூரமாக போய் பார்க்கும்போது தான் நம்ம ஊருடைய எஃபெக்ட்டும் தெரியும். அதே மாதிரி தான் நம்மளோட எஃபெக்ட்டும் மற்றவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஊரை வந்து சுற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. உண்மையிலே இந்த டாப் வியூ பார்த்தீங்களா, ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த டாப் வியூலாம் எடுத்தோம். கையெல்லாம் வலிச்சுது அந்த அளவுக்கு எடுத்தோம். நல்லா இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு டாப்லேருந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது சரி போதும், நம்ம கொஞ்சம் வேறு ஏதாவது ஊருக்கு போவோமேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு சுற்று சுற்றி விட்டோம். அந்த சுற்று எப்படி சுற்றுச்சுன்னு கேட்டிங்கன்னா, சாரி பார்த்தீங்கன்னா எப்படி சுற்றுது பார்த்தீங்களா, அப்படியே ரவுண்டப்பாக சுற்றி நேராக வந்து இறங்கின இடம் தான் பெங்களூர். டாடா பாய்.